பாருங்க, சூப்பராக இருக்குது பாருங்க தம்பி, அல்வா மாதிரியே இருக்குது தம்பி.
ம் ம்
இது களி கிடையாது, அல்வா தான்.
அல்வா தான். எனக்கு பனங்கிழங்கு ஆசை. இப்போ தோசையும் ஊற்றி கொடுத்தேன், மருமகளும் தின்னுட்டேன். இப்போ களியும் கிண்டி அந்த தேங்காய் மாத்திரம் போடாமன்னா அல்வாவே அல்வா தான். பனங்கிழங்கு ஆசை தீர்ந்து போயிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் எப்படி இருக்கிறீங்க? இன்னைக்கு வந்து சத்தான பனங்கிழங்கு வச்சு கிராமத்து பாரம்பரியமான பனங்கிழங்கு களி செய்ய போகிறோம். வாங்க இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு பெரிய மாமி, சின்ன மாமி, சின்னக்கா நாங்கள் எல்லாரும் சேர்த்து தான் செய்ய போகிறோம்.
பனங்கிழங்கு களி வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது வித்தியாசமாக தான் வந்து செய்ய போகிறோம். எப்படி செய்கிறோம்னு வாங்க பார்க்கலாம்.
நல்லா இனிப்பாக இருக்கும்.
பனங்கிழங்கு களி வந்து உடம்புக்கு நல்லா நல்லது. நீங்களும் இதே மாதிரி நாங்கள் செய்கிறது மாதிரி செஞ்சு பாருங்கள்.
பனங்கிழங்கு உரிச்சு சாப்பிட்றது தான் டைம் ஆகும். ஆனால் களியெல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லவே வேண்டியதில்லை, ஈஸியாக எடுத்து சாப்பிட்டுலாம், அல்வா துண்டு மாதிரி போகும். இப்போ மாமிக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல்லு இல்லாமல் பனங்கிழங்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இப்போ அவங்க சாப்பிட்றது மாதிரி தான் இன்றைக்கி வந்து ரெசிபி செய்ய போகிறோம். வாங்க இப்போ கிழங்கெல்லாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கலாம்.
வாங்க போய் சுத்தம் பண்ணுவோம்.
வாங்க சுத்தம் பண்ணி எடுத்துக்குவோம். களி செய்கிறதுக்கு இப்போ வந்து பனங்கிழங்கு வந்து துண்டு துண்டாக நறுக்கி எடுத்துக்கலாம். நாரெல்லாம் எடுத்துட்டு துண்டு துண்டாக சின்ன சின்னதாக நறுக்கி எடுத்துக்கலாம்.
இது மாதிரி நைஸாக பனங்கிழங்க நாரெல்லாம் எடுத்துக்கிட்டு நைஸாக வெட்டிக்கலாம். அரைக்கிறதுக்கு நல்லா ஈஸாக இருக்கும்.
இதே மாதிரி பனங்கிழங்கை வெட்டிக்கிட்டு உங்ககிட்ட காமிக்கிறோம்.
சீக்கிரம் சீக்கிரம் வெட்டுங்க, களி கண்டி சாப்பிடுவான். பனங்கிழங்கு களி வெட்டுங்க, வயிற்றையும் பசிக்குது.
இதெல்லாம் வெட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
பனங்கிழங்கு வெட்டி வச்சிருக்கிறோம். களிக்கு போய் அரைச்சிட்டு வந்துடலாம். பனங்கிழங்கு களிக்கு வந்து பனங்கிழங்கு வந்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். இப்போ களி செய்ய ஆரம்பிச்சிடலாம். மாமி வந்து அடுப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க.
4 பேர் செஞ்சு செய்கிற களியாது.
களி தாங்க 4 பேரும் ஈஸியாக தெரியுதுங்க. ஆனால் பனங்கிழங்கு வந்து நாரெல்லாம் எடுத்து எல்லாம் சுத்தம் பண்ணுறது வந்து டைம் அதிகமாகும். அது களி மாவு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி தண்ணி சேர்த்துக்கலாம். அது கூட அரைச்சி வச்ச பனங்கிழங்கு மாவை சேர்த்துக்கலாம். இது கொஞ்சம் கெட்டியாக அரைச்சிருக்கிறேன். நீங்கள் தண்ணி சேர்த்து கொஞ்சம் இலக்கமாக பசஞ்சுங்க.
மைதா மாதிரி தான் இருக்கு.
அதில் ஒன்று ஒன்று அந்த நார் இருக்குது, பனங்கிழங்கோட நார்.
இருக்குந்தான் இப்படிதான் எடுத்தாலும் நான்.
அது பாரேன், அதை கிண்டுனோன்னா அல்வா மாதிரி வரும் பாரு பரட்டிக்கிட்டு.
நல்லா தண்ணி சேர்த்து இலக்கமாக கலந்துக்கலாம்.
பாருங்க, இந்த அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா இலக்கமாக கலந்துட்டேன். இப்போ அடுப்பை பற்ற வச்சு நல்லா கொதிக்க விட்டுடலாம். அடுப்பை பற்ற வச்சு விடுங்கக்கா.
இந்த பற்ற வைக்கிறேன் ஐயே.
அவன் நீங்கள் தேங்காய் திருவி விடுங்க.
இந்த தேங்காய் துருவுறேன்.
இந்த ரெண்டு மூடி வச்சிருக்கிறேன் பாருங்க.
தட்டுக்கிட்டு போகாம தூக்கிட்டு தட்டுக்கிட்டு தூக்கிட்டு போ.
களிமாவு வந்து நல்லா கலந்து வச்சாச்சு. இப்போ அடுப்பில் வச்சு வேக வச்சிடலாம். பாருங்க, களி கிண்ட ஆரம்பித்தாலே நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும். கொஞ்சம் விட்டான்னா அப்படியே அடி பிடிச்சிடும். ஏ மாமி ரொம்ப அனல போடாதீங்க.
இல்லை இல்லை இல்லை, இந்த
ஏலக்காய் இடிச்சிடுங்க நீங்கள் உட்காந்து.
இப்படி எடுத்துவா
வேகமாக எரிச்சு விடுங்கக்கா.
இந்த எரிச்சு விட்றேன் ஐயே.
களி கிண்ட ஆரம்பிச்சிட்டோம்னா நம்ம கிண்டிக்கிட்டே இருக்கணும்க்கா. ஒருத்தர்
தம்பி.
4 பேர் சொன்னீங்களேங்க களி கிண்டுறதுக்கு 4 பேரா தேவை அப்படின்னு.
ம்.
பாருங்க, ஒருத்தர் கரண்டியை பிடிச்சி களின்னாலே பார்த்தீங்கன்னா கிண்டிக்கிட்டே தான் இருக்கணும். பாருங்க, ஒருத்தர் கிண்டிக்கிட்டே இருக்கிறான், ஒருத்தர் அடுப்பு வச்சு விட்றாங்க, இன்னொருத்தர் ஏலக்காய் இடிக்கிறாங்க. பெரிய மாமி சின்ன மாமி வந்து தேங்காய் துருவிட்டு இருக்கிறாங்க. கிண்ட கிண்ட பாருங்க கெட்டியாகிட்டு இருக்குது பாருங்க. இதை பார்த்தா பால் பாயசம் மாதிரி தெரியுது இல்லைக்கா?
பால் பாயசம் மாதிரி தான் தெரியுது.
ரெடி ஆகிட்டா?
கொஞ்சம் கெட்டியாயிடுச்சுங்க பாருங்க. முன்னாடி பார்த்ததோட இப்போ பாருங்க கொஞ்சம் கெட்டியாகுது பாருங்க. இந்த பனங்கிழங்கு மாவோட பச்சை வாசனையெல்லாம் போய் நல்லா கெட்டியாகிட்டு இருக்கு. ஏற்கனவே வந்து பனங்கிழங்கை வந்து நம்ம அவிச்சிட்டோம். அதனால ரொம்ப நேரம் கொதிக்க வைக்க வேண்டியதில்லை. அந்த கெட்டியான பதம் வந்தோடனே நம்ம இறக்கிடலாம்.
அப்பா
மூட்டை பூச்சி நசுக்கிற மிஷினா?
மூட்டை பூச்சி நசுக்கிற மிஷினில் இஞ்சி நசுக்கிற கல்,
ம்.
மாமி, உங்களுக்கு இஞ்சி என்ன இருக்கிற கல்லு கறிக்கு வந்து மூட்டை பூச்சி நசுக்கிற மிஷின் அது.
ஏலக்காய் நசுக்கிறோம் களிக்கு. ஆ, இதுக்கு பேரா?
என்ன மூட்டை பூச்சி? மூட்டை வச்சு நசுக்கிற இடிக்கிற கல்லு.
நல்லா அறுப்பறுத்தானே இங்கே உட்காந்து சமைச்சிக்கிட்டு இருக்கிறோம். நல்லா காற்றடிக்குது.
ஆமாம் ஆமாம், எல்லாம் வைக்கலாம் தரிச்சிட்டாங்க. வயல் என்னமோ பார்த்தீங்கன்னா ஒரு 3-4 மாதத்துக்கு இந்த மாதிரி தரிசாக தான் கிடக்கும்.
எந்த இடத்துல நினச்சாலும் எதுனாலும் போய் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம், கோடையில் என்னென்ன பண்ணலாமோ அத்தனையும் பண்ணலாம்.
ம், நான் எல்லாம் பண்ணலாம் வயக்காட்டில்.
வெயில் நாளையில் செய்ய முடியாதுக்கா.
ஆ,
இது மாதிரி சாயந்தர நேரத்தில் 3-4 மணியா போல் செய்யலாம்.
ஆமாம் ஆமாம்.
ஏக்கா, இன்னும் நைட்டில் நண்டு வேட்டைக்கு போவீல்ல?
ஒவ்வொன்று இந்த நாளையில் தின்னாதான் அப்புறம் தண்ணெல்லாம் எனக்கு பிடிக்காது, திங்க மாட்டேன்.
நைட்டு கோடையில் உள்ள நண்டு தான் உனக்கு பிடிக்குமா?
ரசம் வைக்கலாம், பூண்டு மிளகு ரசம்.
ஆ, இன்னும் வரப்பு வலையெல்லாம் காயணும், வலை காயணும், காற்று கிளம்பணும் கோடை நண்டு பிடிக்கிறதுக்கு.
இன்னும் நாலு இருக்கு, நாலு இருக்கு.
கொஞ்சம் கெட்டியாக இருக்குமாக்கா?
சீராக தான் இறைச்சி வரணும். நம்ம போட்டோம்னாக்கா தண்ணி சொல்லிடாது, கிண்டவும் முடியாது.
தாங்கும் தாங்கும்.
களி வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கெட்டியாக வந்திருக்கு. இது கூட சேர்க்க வேண்டிய பொருளெல்லாம் சேர்த்துக்கலாம்.
பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கு தம்பி.
பட்டை கலப்புதே.
பட்டையை கலப்புது, வாடை கமரிக்குது.
ம்.
இது கூட வந்து கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட வந்து நாட்டு கரும்பு சர்க்கரை, தேங்காய் இது ரெண்டையும் சேர்த்துக்கலாம்.
வித்தியாசமாக இருக்கண்ணே, அல்வா மாதிரில இருக்கு.
சூப்பராக இருக்கு தம்பி.
அக்கா அல்வா மாதிரியே இருக்கே எப்படி?
அப்படிதான்.
நெய் ஊற்றுனோம்னு வச்சுக்கோங்க, நெய்.
ஆமாம் ஆமாம்.
இந்தா சந்திரன்.
நாட்டு கரும்பு சர்க்கரையும் இந்த தேங்காவும் சேர்த்தோன்னா கலரே மாறிடுச்சு பாருங்க.
நல்லா கொதிச்சுட்டு இருக்கு பாருங்க.
சவுண்டு எங்கேருந்து வருது?
அந்த மாவுல இருந்து தம்பி,
மாவு
அவ்வளோதான்.
சட்டியில இருந்து தான்.
எந்த பவுல்ல இருந்து வருது?
எதுக்குள்ளேருந்து சவுண்டு?
அந்த சட்டி கழுகின்றோம்ல, அதுல இருந்து தான் அந்த வருது இந்த சவுண்டு.
ஆமாம்.
அது என்ன சவுண்டு?
இல்லை நீ சட்டிலேருந்து வருதா மாவுலேருந்து வருதா?
கொதிக்குது தங்கச்சி,
அதை தான் கேட்குறாங்க.
அண்ணே, சட்டிலேருந்து வருதா மாவுலேருந்து வருதா?
கொதிக்குது. மாவுல இருந்து தான் வருது, சட்டில இருந்து எப்படி வரும்?
ம் ம்
சட்டி இருந்த வச்சு தானே கொதி வருது.
ஆமாம்,
ஏதாங்கச்சி தண்ணி ஊற்றி எல்லாம் கரைச்சி கரைச்சி வச்சது தானே தங்கச்சி இந்த கொதி வருது.
வருது.
ஆ அங்கே பாரு என்னமா இருக்கு பாரு, அல்வா மாதிரி இருக்கு பாரு ஐயா, அல்வா மாதிரி இருக்கு பாரு.
சட்டியில சட்டியில தானே கொதிய வருமா?
அது கொதிக்கிறத பார்த்தா அல்வா மாதிரி இருக்கு.
இது செஞ்சு கொண்டு போய் கொடுத்தோம்னா யாரும் வந்து பனங்கிழங்கு அல்வான்னு சொல்ல மாட்டாங்கக்கா.
சொல்லவே மாட்டாங்க.
சொல்லவே மாட்டாங்க.
அல்வான்னு சொல்லிட்டா நம்மளே களிக்கு பதிலா.
ஆமாம்,
இப்போலாம் கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்குறோம். கொஞ்சமா சூடாக இருக்கட்டும்.
அங்கே கிண்ட கிண்ட பார்க்குமுன்னா எனக்கு இங்கே வாய் ஊறுது, எச்சும் ஊறுது. அது கொஞ்சம் தின்னு பார்த்தா டேஸ்ட்டு எப்படி இருக்கும் அப்படின்னு.
இது கூட ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். கிண்டி விடுக்கா.
பாருங்க சூப்பராக இருக்கு பாருங்க தம்பி, அல்வா மாதிரியே இருக்கு தம்பி.
ம் ம்.
இது களி கிடையாது, அல்வா தான்.
அல்வா தான்.
சந்திராக்கா செய்யறது பாருங்க.
என்ன நான் சந்திரா அண்ணின்னு பெருமை பேசிக்கிட்டு அக்காங்கிறீங்களே.
ஆனந்திக்கிட்ட சொல்கிறது மாதிரியே சொல்லிட்டேன் தம்பி.
கரெக்டான பதம் வந்துடுச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷத்துல இறக்கிடலாம்.
பாரம்பரிய பனங்கிழங்கு களி ரெடி ஆயிடுச்சு, இறக்கிறாளாம்.
ஏ சந்திரா, எல்லாம் ரெடி ஆகிட்டு இறக்கு.
இந்தா இறக்கிறாங்க.
அங்கே இறக்கிருக்கு, இங்கே வாசம் பட்டையை கலப்புத.
சந்திராக்கா களின்ற பாருங்க.
பனங்கிழங்கு களி ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாங்கள் எல்லாரும் சாப்பிட போகிறோம்.
வாங்க சாப்பிடுவோம்.
பாருங்க, பார்க்குறதுக்கு எவ்வளோ செமையாக இருக்குது பாருங்க. களின்னா இப்படி தான் இருக்கணும் சாப்பிட்றதுக்கு. ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா சாப்பிட முடியாது, தகட்டி போயிடும். இதுதான் கரெக்டான பதம். அந்த
ம்.
இந்தாங்க சாப்பிடுங்க. பல்லில் தான் உங்களுக்கு நாங்கள் செஞ்சு கொடுத்தோம் பாருங்க.
அது நேற்றையிலேருந்து இந்த பனங்கிழங்கு வெட்டி நம்மளா திங்க போகிறோம்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். இப்போ மருமகளும் எவ்வளோ கஷ்டப்பட்டு தோசை ஊற்றி கொடுத்து இப்போ களியும் கிண்டி கொடுத்துருந்தா சாப்பிட்றோம். இனிமேல் பல்லு இல்லைன்னு கவலையே பட வேண்டியதில்லை.
வச்சு இது ஒன்று ஒன்று வந்து தின்னா நல்லாயிருக்கும்.
நான்
சூடான களிக்கு இந்த வாழை இலைக்கு சாப்பிட்றதுக்கு செமையாக இருக்கும்.
வரைக்கும் செமையாக இருக்குது.
அண்ணி பார்த்தா எட்டி எட்டின்னு பார்க்குறப்ப இந்த தேங்காய் மட்டும் போடலன்னு வச்சுக்கோங்க, அல்வா தான்.
அல்வா தான்.
களினாலே தேங்காய் தான் போடணும்.
அதெல்லாம் நம்ம செய்ய அடுப்பு போட்டுக்கிட்டு தான் இதெல்லாம். ஆனால் அந்த அண்ணன் சொன்னதெல்லாம் உண்மைதான். கிச்சன் சொன்னதெல்லாம் எல்லாம் செஞ்சோமா.
அந்த காலத்தில் இதெல்லாம் பண்ணி தின்னுட்டு தானே நல்லா இருந்தாங்க. எந்த விதமான திருப்புளி இல்லை.
இப்பெல்லாம்
இப்போ எல்லாம் தானே ஒன்று ஒன்று பண்ணுது.
வறுமைனால எல்லாம் செஞ்சு சாப்பிட்டாங்க. இப்போ யாருமே பனங்கிழங்கே வாங்கி சாப்பிட மாட்டேங்கிறாங்க, பதியமே போட மாட்டேங்கிறாங்க.
ஊமச்சா அவிச்சு எக்கி குச்சா எடுத்து நோண்டி திம்போம், உருண்டி வரைக்கும் திம்போம். எதுவுமே பண்ணலை.
பனங்கிழங்கு களி வந்து ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. அல்வா மாதிரியே இருக்குது பாருங்கள். இது தேங்காய் போடலைன்னா அல்வா தான். நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. பனங்கிழங்காதுங்கிறத விட இந்த மாதிரி வந்து களி கண்டி திங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கு. நீங்களும் இந்த மாதிரி களி கண்டி சாப்பிடுங்க பனங்கிழங்கு கிடச்சா.
எனக்கு பனங்கிழங்கு ஆசை. இப்போ தோசையும் ஊற்றி கொடுத்தேன், மருமகளும் தின்னுட்டேன். இப்போ களியும் கிண்டி அந்த தேங்காய் மாத்திரம் போடாமன்னா அல்வாவே அல்வா தான். பனங்கிழங்கு ஆசை தீர்ந்து போயிட்டு. நீங்களும் கவலைப்பட வேண்டாம். எங்கே விற்றாலும் நீங்களும் இந்த மாதிரி கொண்டுக்கிட்டு வந்து செஞ்சு தின்னு பாருங்கள். அதோட டேஸ்ட்டு உடம்புக்கும் நல்லது.
நீங்கள் சொந்தமாக கிழங்கு போட்டிருந்தாலும் இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க. நீங்கள் எங்கள் மாதிரி வந்து சொந்தமாக கிழங்கு போட்டாலும் இந்த மாதிரி வெட்டி களி செஞ்சு சாப்பிடுங்க. இல்லைன்னாலும் கடையில் போய் ஒரு 10 கிழங்கு வாங்கிட்டு வந்து இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது.
பனங்கிழங்குல வந்து களி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா கை கால் வலி, மூட்டு வலி, முழங்கால் வலி, இடுப்பு வலி இது எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப நல்லது. ப்ரெஷரு, சுகரு இது எல்லாத்துக்குமே நல்லது. நம்ம கடையில் வந்து ஒரு 10 கிழங்கு வாங்குவோம். வாங்கி அதை வந்து ஒரு கிழங்கு தான் நம்ம உரித்து சாப்பிடுவோம். உரிக்கிறதுக்கு அலுப்பு போட்டுக்கிட்டு நம்ம தூக்கி வீசிடுவோம், அதை சாப்பிட மாட்டோம். அதை வந்து இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து அதை நாரெல்லாம் எடுத்துட்டு அரைச்சிட்டு நாங்கள் எப்படி களி செஞ்சோமோ அந்த மாதிரி செஞ்சீங்கன்னா உங்க குடும்பத்தோடு சேர்ந்து வந்து நீங்கள் இந்த களியை சாப்பிட்லாம். எல்லாருமே நல்லா ஆரோக்கியமாக இருக்கலாம். கண்டிப்பாக வந்து நாங்கள் செஞ்சது மாதிரியே நீங்களும் வந்து களி செய்யுங்க. சுகர் உள்ள நீங்கள் வந்து இனிப்பை வந்து கம்மியாக சேர்த்துக்குங்க.
சின்ன பிள்ளைங்கெல்லாம் பனங்கிழங்கு திங்க அலுப்புப்படும். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னாக்கா நிறைய சாப்பிடுங்க.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க,
ஷேர் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்துல உள்ள பெல் பட்டன் வந்து கிளிக் பண்ணிடுங்க.
ஆனந்த் சொன்னது
ஆனந்தி சொன்னது மாதிரியே
சொன்னது மாதிரியே
மாதிரியே
செய்யுங்க.
செஞ்சிருங்க.
செஞ்சிருங்க.